மகாராஷ்டிராவின் சோலாப்பூரில் ரயில் தண்டவாளத்தை பெரிய சிமெண்ட் தடுப்பு வைத்து சரக்கு ரயிலை கவிழ்க்க சதி முயற்சி நடந்திருப்பது பரபரப்பை கிளப்பியுள்ளது. சில நாட்களுக்கு முன் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜில் இருந்து ஹரியானாவின் பிவானிக்கு காலிந்தி எக்ஸ்பிரஸ் ரயில் வேகமாக சென்று கொண்டிருந்தது. அந்த ரயில் கான்பூருக்கு அருகே சிவராஜ்பூர் என்ற இடத்திற்கு வந்தபோது தண்டவாளத்தில் சில பொருட்கள் இருப்பதை ரயில் ஓட்டுநர் பார்த்தார். உடனே அவர் ரயிலை நிறுத்த முயன்றார். இருப்பினும் தண்டவாளத்தில் இருந்த சமையல் கேஸ் சிலிண்டர் மீது ரயில் என்ஜின் மோதியது. அதில் கேஸ் சிலிண்டர் தூக்கி வீசப்பட்டது. சிலிண்டர் வெடிக்காததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. அதேபோல ராஜஸ்தானின் அஜ்மீர் மாவட்டத்தில் ரயில் வழித்தடத்தில் 2 சிமெண்ட் ஸ்லாபுகளை வைத்து சரக்கு ரயிலை கவிழ்க்க முயற்சி நடந்தது. அதிகாரிகளின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மத்திய பிரதேச மாநிலத்தில் ஜபல்பூர் இட்டார்சி ரயில் வழித்தடத்தில் குரோம்கோடி என்ற பகுதியில் தண்டவாளத்தில் டிராக்டர் நிறுத்தப்பட்டிருந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. டிராக்டர் இருப்பதை கண்ட ரயில் ஓட்டுநர் உடனடியாக ரயிலை நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த சூழலில் மகாராஷ்டிராவின் சோலாப்பூரில் இன்று ரயில் தண்டவாளத்தில் பெரிய சிமெண்ட் தடுப்பு வைத்து சரக்கு ரயிலை கவிழ்க்க சதி நடந்துள்ளது. ரயில் ஓட்டுநரின் எச்சரிக்கையால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக உள்ளூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 நாட்களாக சரக்கு ரயிலை கவிழ்க்க சதித்திட்டம் நடந்து வருவது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த 3 மாதங்களில் ரயிலை கவிழ்க்க சதி முயற்சி அதிகரித்து வருவதாக சமீபத்தில் ரயில்வே நிர்வாகம் கூறியிருந்தது கவனிக்கத்தக்கது.